Hi friends, love birds life சேனலுக்கு உங்கள் அனைவரையும் வரவேற்கிறேன். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, love birds ஹேண்ட் ஃபீடிங் செய்கிறது எப்படின்னும் ஹேண்ட் ஃபீடிங் ஃபார்முலா எப்படி அப்படிங்கிறதும் பார்த்துருவோம். ரெண்டும் ரெண்டு விதம். ஹேண்ட் ஃபீடிங்கும் வேறு விதம், ஹேண்ட் டேம்டு பண்ணுறது பறவைகளை பழக்கிறதும் வேறு விதம். ஹேண்ட் ஃபீடிங்கிறது அவங்க பசிக்காக நம்ம உணவு கொடுக்கறது. ஆனால் பழக்கிறதுங்கிறதுக்கு அவங்க கூட நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்ணணும். 1 மணி நேரம் 2 மணி நேரம் அவங்க கூட பழகணும். அதே போல் ஹேண்ட் ஃபீடிங் செய்யணும், அவங்களுக்கு கொஞ்சம் தலையெல்லாம் கோரி விடணும், அவங்க கூட பேசிகிட்டு இருக்கணும். இந்த மாதிரி இருக்கும்போது தான் டேம்டு பண்ணுறது, அதாவது நம்ம கூட இணக்கிறது, பழக்கி நம்ம சொல்கிறதெல்லாம் செய்ய வைக்கிறது. ரெண்டும் ரெண்டு விதம். அதனால் ரெண்டும் கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க. ரெண்டுக்கு உண்டான வழிமுறையும் நம்ம சொல்லியிருக்கோம். அதனால் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். முதல்ல வந்து ப்ரீடிங் நிறுத்துறது எப்படிங்கிறது நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ப்ரீடிங் நிறுத்துறது பெரிய விஷயம் இல்லை. இப்போ நீங்கள் பார்த்துருக்கிறீங்க love birds, இது வந்து சிக்கு பொறிச்சு லாஸ்ட்டு சிக்கு நெஸ்ட் அவுட் ஆயிடுச்சு. அதாவது 4 சிக்கு பொறிச்சு ஒவ்வொன்றா வரும். ஒரு மாதம் 30 நாள் கழிச்சா ஒவ்வொரு சிக்காக முழு வளர்ச்சி அடைஞ்ச சிக்கெல்லாமே வெளியே வந்துடும். அதுக்கப்புறம் இவங்க மறுபடியும் மேட்டிங் சிம்டம்ஸ் ரெடி ஆகி அடுத்த ப்ரீடிங்க்கு தயாராகிடுவாங்க. அந்த தயாரானோடனே நம்ம வந்து அடுத்த சின்ன ஒரு நாள் 2 நாள் தான். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த லாஸ்ட்டு சிக்கு கடைசி இதுதான் 4வது சிக்கு வெளியே வந்து அந்த பானை மேலே உட்காந்துருக்கு பாருங்க. அப்போது இந்த லாஸ்ட்டு சிக்கு வெளியே வந்து ஒரு 2 நாள் 3 நாள் அவங்களுக்கு வந்து ஃபுட்டெல்லாம் கொடுக்குதா, லாஸ்ட்டு சிக்குக்கெல்லாம் ஃபுட்டு கொடுக்குதா பேரண்ட்ஸு அப்படிங்கிறது பார்த்துக்கணும். பாருங்கள், இப்போ மேட்டிங் சிம்டம்ஸு இவங்க ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னும் அடுத்த ப்ரீடிங்க்கு தயாராகிட்டாங்க. அப்போ நம்ம என்ன பண்ணணும்னா, அடுத்த ப்ரீடிங் நிறுத்துறதுக்கு அந்த பானையை மட்டும் கழட்டி வச்சுட்டோம்னா போதும். அந்த பானையை கழட்டி வச்சா ப்ரீடிங் நின்றும். ப்ரீடிங் நின்றுன்னு சொன்னாலும் முட்டையெல்லாம் அவங்க கீழேயெல்லாம் போட்டுருவாங்க. ஆனால் ஒன்று, நம்ம வந்து தாய் பறவையை வந்து காப்பாற்றணும், பாதுகாக்கணும், நல்லா ஆரோக்கியமாக இருக்கணும், இன்னும் நிறைய சிக்குங்கெல்லாம் பொறிச்சு ப்ரீடிங்க்கெல்லாம் தயார் பண்ணணும் அப்படின்னு சொன்னால் அந்த முட்டையெல்லாம் வேஸ்ட் ஆகிறதெல்லாம் நம்ம சகிச்சுக்க வேண்டியதுதான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒரு 4-5 முட்டையெல்லாம் வேஸ்ட் ஆகும். அதுக்கப்புறம் அவங்க மேட்டிங் பண்ண மாட்டாங்க, பானை இல்லாதனால அப்படியே விட்டுருவாங்க. அப்புறம் நம்ம ஒரு 2 மாதம் அவங்களுக்கு ஆரோக்கியமான ஃபுட்டுகள்லாம் கொடுத்து தயார் பண்ணிவிட்டு இனி வர்றது ஏப்ரல் மே நல்ல வெயிலாக இருக்கும். அது முடிச்சதுக்கப்புறம் ப்ரீடிங் பண்ணால் நல்லா ரிசல்ட்டு கிடைக்கும். இப்போ நம்ம சப்ஜெக்ட்டுக்குள்ளே போயிடலாம். கடைசி வரைக்கும் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், பார்த்தா தான் உங்களுக்கு பயனளிக்கும். நிறைய விஷயங்கள் இந்த வீடியோவில் நம்ம பகிர்ந்துருக்கிறோம். இதுதான் பெட் லைஃபு. பெட் லைஃப் வந்து நம்ம love birds, ஆஃப்ரிக்கன் இவங்களுக்கு எல்லாமே கொடுக்கலாம். இதில் வந்து என்னென்ன வைட்டமின் என்னென்ன மினரல் இருக்குது அப்படிங்கிறது பின்னாடி மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. அதே போல் எத்தனை நாள் சிக்குக்கு எந்த அளவுக்கு நம்ம வந்து கொடுக்கலாம் அப்படிங்கிறதும் பேக்கில் போட்டிருப்பாங்க. அதெல்லாம் நீங்கள் பார்த்துக்குங்க. இருந்தாலும் நம்ம இந்த வீடியோவில் ஒரு சின்ன விஷயமாட்டம் அதையும் நம்ம காண்பிச்சு தந்து சொல்லியிருக்கிறோம். அப்போ நம்ம என்ன பண்ணணும்னா இந்த வந்து ஏர் போகாமல் பார்த்துக்கணும். எப்பவும் ஓப்பன் பண்ணிவிட்டு அப்படியே வந்து காற்றெல்லாம் பண்ணுற மாதிரி ஈரமான ஸ்பூனையும் மறுபடியும் உள்ளே போட்டிங்கன்னா கெட்டு போயிடும். நிறைய பேர் வந்து சர்லாக்கு இந்த மாதிரிலாம் கொடுக்குறீங்க, அதெல்லாம் நிறுத்திட்டு இதை கொடுத்தீங்கன்னா பறவைகள் வந்து நல்ல வளர்ச்சி அடையும், சீக்கிரமாக வந்து வளர்ச்சி அடையும், உடம்புல வந்து ஒட்டக்கூடியதும். இது பறவைகளுக்குன்னே தயார் பண்ண உணவுங்கிறனால எந்த சைடு எஃபெக்ட்டும் வராது. அப்போ இந்த பெட் லைஃப்பை நீங்கள் வாங்கிக்கிங்க கடையில். இந்த மாதிரி ஒரு ஸ்பூனை எடுத்துட்டிங்கன்னா சுடுதண்ணி நல்லா இளஞ்சூடாக நல்லா கொதிக்க வச்சு கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் இந்த மாதிரி ஸ்பூனில் எடுத்து இதை கலக்கிறதா கொஞ்சம் மெயினான முக்கியமான ஒரு விஷயம். ஏன் கேட்டிங்கன்னா தட்டை தட்டை அப்படி திரி திரியாக இருக்கக்கூடாது, நல்லா வந்து இந்த தண்ணி மாதிரி மெல்லிசாக இருக்கணும். அது ஏன் கேட்டிங்கன்னா அது உங்களுக்கு வந்து ஜீரண சக்தி, வயிற்றில் வந்து ஜீரண சக்தி ஆகாமல் இந்த மாதிரி கட்டையாக நம்ம கொடுத்துட்டோன்னா வயிற்றில் வந்து ஜீரண சக்தி ஆகாமல் சில எஃபெக்ட்டுகள்லாம் வரக்கூடிய வாய்ப்பு அதிகம். அதனால் இந்த கலக்கக்கூடியது வந்து கரெக்டாக நம்ம கலக்கிடணும். இந்த தருதருப்பாக இருக்கிறது எதுவுமே இருக்கக்கூடாது, எல்லாமே ஒரே விதமாக ஒரே வகையாக இருக்கணும். அந்த மாவு மாதிரி எப்படி நம்ம குழந்தைங்களுக்கெல்லாம் கூழ் காய்ச்சறோமோ அந்த மாதிரி காய்ச்சிடணும். இந்த மாதிரி கொஞ்சம் நேரம் ஒரு 5 நிமிஷம் கலக்கிட்டே இருக்கணும். பவுட்ரு நம்ம ஒரு ஸ்பூன் போட்டோன்னா சுடுதண்ணியில் வந்து கலக்கும்ப அது வெந்துடும், வெந்து கொஞ்சம் அதிகமாகவும் ஆயிரும். அதனால் எடுக்கும்போது அளவாகவே எடுத்துக்கங்க, வேஸ்ட் பண்ணாதீங்க. போதுமான அளவுக்கு தண்ணியை ஊற்றி நல்லா கலக்கிட்டே இருங்க. ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. இந்த சிரஞ்சில் நம்ம உறிஞ்சுமே கரெக்டாக வந்துடணும். அந்த அளவுக்கு நீங்கள் ஊற்றிக்குங்க. எனக்கு கொஞ்சம் தண்ணி எக்ஸ்ட்ரா ஆயிடுச்சு, அதனால் பவுட்ரு போட்டு கரெக்டான பதத்தில் கலக்கி நான் உங்களுக்கு காமிச்சிட்றேன். இந்த மாதிரி கலக்கி இந்த சிரஞ்சில் நம்ம இப்படி எடுக்கும்போது லூஸாக வந்துட்டு லூஸாக போகணும். இந்த சைக்கிள் டியூப்பு, அந்த வால் டியூப்பு அப்படின்னு சொல்லுவாங்க, அது எதுக்கு போட்டிருக்குங்க கேட்டிங்கன்னா நம்ம பறவைகளுக்கு வாயில் காயம் ஏதாவது ஏற்படாமல் இருக்கிறதுக்கு. இந்த சிரஞ்சு நம்ம அதை வாயை திறந்து கொடுக்கும்போது நாக்கு இந்த மாதிரிலாம் புண்ணாகும். இதுங்கும்போது பிரச்சனையும் இருக்காது, சாஃப்டாக இருக்கிறனால ஈஸியாக நம்ம கொடுத்துர்லாம். முக்கியமாக கவனிக்கிறது என்னன்னு கேட்டிங்கன்னா சிரிஞ்சில் ஏர் இருக்கக்கூடாது, முழுமையாக ஃபுட்டு மட்டும்தான் இருக்கணும், ஏர் இருக்கக்கூடாது. ஏன் கேட்டிங்கன்னா ஏர் வந்து இருந்துச்சுன்னா அதோட இரைப்பையில் போய் வெற்றிடமாக அது இருக்கும், அது வந்து பறவைகளுக்கு கொஞ்சம் ஆபத்தை வரும். அதே போல் மூச்சு குழாயும் இரைப்பைக்குள்ளே போகக்கூடிய குழாயும் ஒரே பகுதியில் தான் இருக்கும். லெஃப்ட் சைடு கொஞ்சம் மேலே ஏற்றினா மூச்சு குழாயில் உணவுகள்லாம் போகும், உணவுகள்லாம் போயிடுச்சுன்னா பறவைகள்லாம் இறக்க நேரிடும். அதனால் இந்த சிரஞ்சை நம்ம கரெக்டான பகுதியில் கொடுக்கணும். அது எப்படின்னா இந்த மாதிரி முதல் தடவை கொடுத்தா வாங்காது, எல்லாத்துக்குமே இந்த பிரச்சனை இருக்கும். ஆனால் நம்ம ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி கொடுக்கணும். இப்படி பிடிச்சி இப்போ அடுத்த பறவை கொடுக்குற பாருங்க, இது வாங்காது. ஆனால் இதை நம்ம வந்து பழக்கிக்கலாம். இப்போ நான் ஹேண்ட் ஃபீடிங் பண்ணலாம், உங்களுக்கு காண்பிக்கிறதுக்கு வேண்டி மட்டும்தான் இந்த வீடியோவை பதிவு பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி கையில் பிடிச்சிட்டோன்னா கரெக்டாக லெஃப்ட் சைடு, அதாவது லெஃப்ட் சைடு தான் இரைப்பை அதுக்கு இருக்குது. லெஃப்ட் சைடு இந்த டியூபை மெதுவாக மேல் பகுதியில் இப்படி ஓப்பன் பண்ணிட்டு லெஃப்ட் சைடு போகிற மாதிரி தாத்திட்டு மெதுவாக கொடுக்கணும். ஒரே அழுத்த அழுத்திட்டிங்கன்னா மொத்த ஃபுட்டும் அந்த உள்ளே போயிடும். உள்ளே போச்சுன்னா அந்த சுவாச குழாயில் அடைக்கும், இறக்க நேரிடும். இந்த மாதிரி மெதுவாக வச்சு கொடுத்து அழுத்துனீங்கன்னா நல்லா தெரியும். நல்லா கவனிச்சிங்கன்னா தெரியும். வீடியோ வேணும் பக்கத்தில் நம்ம காமிக்கிறோம் எப்படி வந்து அது ஃபுட்டு எடுக்குதுன்னு. இந்த மாதிரி மெது மெதுவாக நம்ம கொடுத்து அதை பழக்கிக்க வேண்டாம். இது வந்து நம்ம ஃபுட்டு கொடுக்குற முறை. இந்த ஃபுட்டு கொடுத்துட்டு அவங்க கூட 1 மணி நேரம் 2 மணி நேரம் தலையை கோரி விடுறது, தடவி கொடுக்கறது, அவங்கள கையில் வச்சு பேசுறது, இந்த மாதிரி பண்ணாதான் வந்து டேம்டு பண்ணுறது, அதாவது பழக்கிறது, நம்ம சொல்கிறதெல்லாம் கேட்க வைக்கிறது. அப்போ நம்ம ஃபுட்டு மட்டும் இப்படி கொடுத்துட்டு டக்குன்னு கூண்டில் விட்டுட்டோன்னா அது வந்து பழகாது. ஃபுட்டுக்கு மட்டும் வரும், சாப்பிடும், போயிடும். ஃபுட்டுக்கு மட்டும் வரும், சாப்பிடும், போயிடும். ஆனால் இந்த மாதிரி நம்ம கொடுத்ததுக்கப்புறம் அது கூட 1 மணி நேரம் 2 மணி நேரம் டைம் வந்து ஸ்பெண்ட் பண்ணுறது, தலையை கோரி விடுறது, இப்படி தடவி கொடுக்கறது, அதை வந்து கையில் நிற்க வச்சு பேசிக்கிட்டு இருக்கிறது, இந்த மாதிரி எல்லாம் நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்ணால் மட்டும் நம்ம கூட பழகும். அப்போ இந்த ஃபுட்டு கொடுக்கறதுக்கும் ஒரு சில வழிமுறைகள்லாம் இருக்குது. ஒரு நேரம், 2 நேரம், 3 நேரம் அப்படிங்கிறது கொடுக்கணும். அதோட இரைப்பையில் எப்போ ஃபுட்டு இறங்கி அதோட கழிவு போகுதோ, கழிவு கிளியர் ஆகி இரைப்பை காலி ஆயிரும், மறுபடியும் ஃபுட்டு கொடுக்கணும். அதனால் எந்த காரணத்தினாலும் எடுத்து நீங்கள் டேம் பண்ணிடலாம், பழக்கிடலாம் அப்படிங்கிறதுக்கும் முக்கியமாக ஒன்று கவனிக்கணும்னா அது கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணணும். அவங்களுக்கு வந்து ஃபுட்டு கொடுக்கறதுக்கான நேரங்கள் நீங்கள் ஒதுக்கணும். 3 நேரம் 4 நேரம் ஃபுட்டு கொடுத்துட்டே தான் இருக்கணும். இதேமாரி வந்து கேட்டே இருப்பாங்க. ஃபுட்டெல்லாம் கொடுத்து அவங்க வாமிட் பண்ணுற மாதிரி வெளியே வரும். வெளியே வந்தோடனே போதுமான அளவு ஃபுட்டு அவங்களுக்கு இரைப்பையில் நிறைஞ்சிருச்சு அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சுக்கலாம். இப்போ பார்த்தீங்களா இந்த வீடியோவில் இப்படி தலையை வந்து உதறிடுவாங்க. அப்போ அவங்களுக்கு ஃபுட்டு போதும் அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கலாம். அப்படி நிறுத்திக்கங்க. அதே போல் இந்த சிக்கு இந்த மாதிரி இதெல்லாம் வந்து 10 நாளுக்குள்ளே இருக்கிற சிக்கு, 8 நாள் 9 நாள் இருக்கிற சிக்கு. இவங்களுக்கு 3 நேரம் 4 நேரம் இந்த இரைப்பையை நிறையிற அளவுக்கு கொடுக்கணும், மறுபடியும் விட்டுறணும். இவங்களுக்கெல்லாம் அதிகமாக ஃபுட்டும் கொடுக்கக்கூடாது. ஆனால் 3 நேரம் 3 மணி நேரத்துக்கு ஒரு தடவை, 4 மணி நேரத்துக்கு ஒரு தடவை அப்படின்னு ஒரு நாளைக்கு 3 தடவை 4 தடவை ஃபுட்டு கொடுக்க முடியும்னா எடுத்து ஹேண்ட் ஃபீடிங் பண்ணுங்கள், டேம்டு பண்ணுங்கள். விளையாட்டுக்கு எடுத்து நம்ம ஃபுட்டு கொடுக்கறது, டேம்டு பண்ணுறது, இந்த மாதிரி எல்லாம் ஒரு நாள் பண்ணிவிட்டு 2 நாள் பண்ணிவிட்டு விட்டுட்டிங்கன்னா அதுக்கப்புறம் பறவைகளை இறக்க நேரிடும். அப்போ முழுமையாக உங்களால் முடியும் அப்படிங்கிற பட்ஜெட்டில் மட்டும் எடுத்து வெளியே டேம்டு பண்ணுறதுக்கும் ஹேண்ட் ஃபீட் பண்ணுறதுக்கும் தயாராகிக்குங்க. இது உங்களுக்கு சிலதெல்லாம் புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். வேறு ஏதாவது சந்தேகம் இருந்தால் கேட்கலாம். இதெல்லாம் வந்து 15 நாள்லேருந்து 20 நாள் அந்த பறவைகள் ஓரளவுக்கு வளர்ச்சி இறக்க எல்லாம் இவங்கெல்லாம் நல்லா ஃபுட்டு எடுத்துக்குவாங்க. இவங்களுக்கும் 3 நேரம் 4 நேரம் ஃபுட்டு வந்து கொடுக்க வேண்டியது வரும். இந்த வயசு பறவையை நம்ம எடுத்துட்டோன்னா ஒரு 10 நாள் 11 நாள் வந்து நம்ம ஹேண்ட் ஃபீடிங் பண்ணிட்டோன்னா நல்லா டேம்டாகும், நல்லா பழகிடுவாங்க. இந்த ஏஜ், அதாவது ஒரு 20 நாள், 20 நாளில் எடுத்து நீங்கள் பழக்கிக்கிங்க, நல்லபடியாக பழகிடும். அப்போ நம்ம வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன், தகவலும் உங்களுக்கு தெரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. உங்கள் நண்பர்களுக்கும் இந்த தகவல்லாம் ஷேர் பண்ணி கொடுங்க. அப்போ அடுத்த வீடியோவில் நம்ம பார்ப்போம். இந்த அளவு பார்த்தீங்களா, 15 நாள்லேருந்து 20 நாள் இந்த அளவெல்லாம் எடுத்தீங்கன்னா நல்லபடியாக பழகும். அப்போ இந்த மாதிரி எடுத்து பழக்கிக்குங்க. அப்போது ஃபுட்டு இதோட விஷயமெல்லாம் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். வேறு ஏதாவது சந்தேகம் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி, லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. சந்தேகத்தை கமெண்ட் மூலியமாகவும் கேட்கலாம், வாட்ஸ்அப் மூலியமாகவும் கேட்கலாம். நன்றி.